அஸ்ஸலாமு அலைக்கும். திருநெல்வேலி ஸ்டைல் கல்யாண வீட்டு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார் ரசம் அது கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்குள்ளே வாங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிக்கலாம். ஹாஃப் பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா மசிய வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு கூட ஃப்ரெஷ்ஷாக பச்சை மிளகாய் வச்சு நச்சுட்டு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 4 உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன் வேக வச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து கரம் மசாலா, இது என்னோடய ஓன் மசாலா, அது கூட சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்க தண்ணி இல்லையா அதை சேர்த்துடலாம். கூடவே பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி இருக்குது, ஸோ நான் அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா ஊற வச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒன்று கலந்து வந்ததுக்கு பிறகு மல்லியும் கருவேப்பிலையும் தூவிட்டு இறக்கிடலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.